பொதுவாகவே விநாயகர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலேயுமே இருக்கக்கூடியவர். அரச மரத்தின் கீழே, ஆலமரத்தின் கீழே, வன்னி மரத்தின் கீழே, வேப்ப மரத்தின் கீழே, நதியில், ஆத்தோரமாக, ஜீவ நதியினுடைய கரைகளில், எங்கே வேணாலும் அவருக்கு வந்து நினைத்த இடத்துல அவருக்கு கோவில்கள் அமைத்து தருவாங்க. ஆனால் உலகத்திலேயே ஒரு அபூர்வமான விநாயகர் கோவில் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. கோவிலுக்கு பக்கத்தில் கோவில் வந்து அந்த மரத்தின் கீழேயே இருக்கும் இல்லைங்களா? ஆனால் அந்த மர பொந்துலேயே அந்த மரத்தினுடைய குகை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கோயில் பார்த்துருக்கீங்களா? அதுலேயும் தமிழ்நாட்டில் சென்னைக்கு மிக அருகாமையில் கும்பகோண வட்டம் சாக்கோட்டை அருகில் மலையப்ப நல்லூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். இந்த மலையப்ப நல்லூர் கிராமத்தில் ஒரு பெரிய ஆலமரம், ஒரு இரண்டாயிரம் வருஷங்கள் உள்ள பெரிய ஆலமரம். அந்த இரண்டு பிளவா அப்படி பிளந்து எட்டு அடி நீளம் மூணு அடி அகலம் கொண்ட ஒரு கருவறை மாதிரி அமைஞ்சு போகுது. அந்த மர குகைக்குள்ள உள்ள பார்த்தீங்கன்னா சுவாமி அமர்ந்த அமர்ந்த கோலத்தில் விநாயகர் இங்கே இருக்கிறார். இந்த மர குகையில் இருந்து இருக்கிற இந்த விநாயகரை யாரெல்லாம் தரிசனம் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? இப்போ எத்தனை ஆண்டுகளாக, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மர குகைக்குள்ள, ஆலமர குகைக்குள்ள இந்த விநாயக பெருமான் இருப்பார். பார்த்துங்க. இன்னைக்கு காரு, பஸ்ஸு இவ்வளோலாம் இருக்குது. நம்ம கும்பகோணம் போயிட்டு வந்துடுறோம். கும்பகோணத்துல இருந்து அப்படி சாக்கோட்டை போயிட்டு பக்கத்தில் இருக்கிற மலையப்ப நல்லூருக்கு போயிட்டு ஜாலியாக காரில் போயிட்டு வந்துடுறோம். அன்றைக்கி அவங்கெல்லாம் எப்படி போயிருப்பாங்க? அந்த ஆலமரம் இந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சு அது உள்ளே இருக்கிற மலை குகையில் விநாயகரை தரிசனம் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம போக வேண்டாமா? அதனால் தயவு செஞ்சு போயிட்டு வாங்க. அதை ஆதிசங்கரர் போய் வழிபட்டு இருக்கிறார், பட்டினத்தார், இவங்கெல்லாம் போய் வழிபட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு அபூர்வமானது, அதிசயமானது. ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு ரகசியம் உண்டு. அதனால்தான் விருட்ச சாஸ்திரத்தில் மிகப்பெரிய ரகசியங்கள் என்னென்னா, அந்த மரத்தின் கீழே இருக்கிற, நதி கீழே இருக்கிற அந்த பெருமானை தரிசித்தா திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், திருமண தடையில் உள்ள தோஷங்கள் போகும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆகவே உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய், நாக, பித்ரு தோஷங்கள் இருந்தால் கும்பகோண வட்டம் சாக்கோட்டை அருகில் உள்ள மலையப்பநல்லூர் கிராமத்தில் போயிட்டு இந்த ஆலமர குகைக்குள்ளே இருக்கிற விநாயக பெருமானை தரிசனம் செய்யுங்க. இப்போ.